கூட்டத்தில் மீட்டிங் பேசுகிறாருல, அந்த ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்படியா, நல்லா பேசுவார்ல? பேசுவார். மீட்டிங் பேசிட்டு வீட்லேயும் வந்து மீட்டிங் பேசுகிறாரு அப்படின்னு. ஏன் 1:30 மணிக்கு வந்தார் மீட்டிங் பேசிட்டு, வாங்க மாமான்னு. அன்பார்ந்த மனைவி அவர்களே, எனக்கு பொண்ணு கொடுத்த மாமனார் அவர்களே, மற்றும் எனது சகலைகளே, மற்றும் எனது மைத்துனர்களே, மற்றும் 16வது வட்டத்தின் செயலாளராக இருக்கின்ற எனது அருமை தம்பி அவர்களே. அந்த அம்மா, யோ மீட்டிங் எப்போ முடிஞ்சு, இங்கேயுமா மீட்டிங்கு? சரி, இந்த ஆளை நீ எப்படி மேய்க்கிறன்னா ஒரு சால்வையை போத்துனா பேசாமல் போய் படுத்துக்கிறாரு அப்படின்னு. பெண்கள் அவங்களுடைய மனசில் இருக்கிறத வெளிப்படையாக அந்த பஸ்ஸில் உட்காந்து பேசுகிறாங்க ஐயா. இந்த சுதந்திரமான ஒரு பயணத்தை, விடியல் பயணம் என்ற திட்டத்தை உருவாக்கிய இந்தியாவிலேயே முதல் முதலமைச்சர் நம் தளபதியார் மட்டும்தானே. அந்த மகிழ்ச்சியான பயணத்தில் ஒவ்வொரு பெண்ணும் மாசத்துக்கு 888 ரூபாய் சேகரிக்கிறார்கள், சேமித்து வைக்கிறார்கள்னா மாதம் 1000 ரூபாய் இல்லாம பஸ்ஸு காசை மிச்சப்படுத்தி 888 ரூபாயை சேமிக்க செய்த முதலமைச்சர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். அது மட்டுமா? ஐயோ ஐயோ, இந்த பாஜகவினுடைய தலைவர் ஒரு தம்பி இருக்காரே, போலீஸ் ஆபீசராக இருந்தவர். அவரு, நான் அந்த பேரை எதுக்கு சொல்லிக்கிட்டு, போலீஸ் ஆபீசர், அவர் போலீஸ் ஆபீசராக இருந்தாருங்கிறதுக்காக இப்படித்தான் ஒரு போலீஸ் அதிகாரி இது மாதிரி 5 மாடி கட்டடத்தில் மாட்டிக்கிட்டார். கீழே நெருப்பு பிடிச்சிருச்சு. பெரிய எஸ்பி அவர் அங்க மாட்டிக்கிட்டார். கத்துறாரு எஸ்பி, காப்பாத்துங்கடா காப்பாத்துங்கடா, கீழே பிடிச்சி எரியுது. கீழே 10 போலீஸ்காரங்க, எஸ்பி ஐயா ஐயா என்னய்யா காப்பாத்துங்கடா எப்படியாவது. உடனே பெரிய வலை ஒன்று எடுத்துக்கிட்டு 10 போலீஸ்காரங்க அப்படியே அப்படியே ஆளுக்கு வரிசையாக பிடிச்சி நின்ட்டாங்க. எஸ்பி ஐயா குதிங்க, நாங்கள் உங்களை பிடிச்சிக்கிறோம், 1 2 3 அப்படின்னு எஸ்பி குதிச்சிட்டார். எஸ்பி இப்படி வர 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 எஸ்பியை பார்த்தோன்னே கான்ஸ்டபிள் என்ன செய்வாங்க? ஓகே சொன்ன நெட்டை விட்டுட்டான். எஸ்பி கீழே விழுந்து மூஞ்சி முறையெல்லாம் பேந்து ஆஸ்பத்திரியில் கோமா ஸ்டேஜில் இருக்கார். அண்ணாமலை அவர்களே, 2026 உங்க நிலைமை இதுதான். 2026 ஆகஸ்ட் 15 கோட்டை கொத்தளத்தில் சுதந்திர தின கொடியை ஏற்றப்போவது எங்கள் தமிழகத்தின் இன்றைய முதல்வர் தளபதி ஸ்டாலின். இன்னைக்கு பாருங்க, படிக்க வைக்கணுமையா பிள்ளைகளை.
படிக்க வைக்கிற நான் வாத்தியார், நான் பாடம் நடத்திக்கிட்டு இருந்த காலத்துலலாம் இதில் பள்ளிக்கூடத்தில் இந்த அறிவியல் ஆய்வகம்லாம் கிடையாது. ஆக்சிஜன் தயாரித்தல்னா வாயிலேயே தான் தயாரிக்கணும். இன்றைக்கெல்லாம் ஆக்சிஜனை தயாரித்து காட்டுறாங்க வாத்தியார். நான்லாம் எப்படி பாடம் நடத்துவேன் தெரியுமா? ஆக்சிஜன் என்பது என்ன அப்படின்னு எப்படி பாடம் நடத்துவோம்னா, ஆக்சிஜன் என்பது குளிர்ச்சியான காற்று, கார்பன் டை ஆக்சைடு வெப்பமான காற்று. இதை எப்படி மாணவர்களுக்கு ஈஸியாக புரிய வைக்கிறது? நான் எப்படி புரிய வச்சுப்பேன் தெரியுமா? டேய், உதட்டை எப்படி ஊன்னு வச்சுக்குங்க அப்படின்னு ஊதுங்க, காற்று எப்படி இருக்குன்னு தொட்டு பாருங்கடா, சூடாக இருக்கு சார். காற்றை அப்படியே வாயில் வச்சு அப்படின்னு உறிஞ்சுங்க, இப்போ எப்படிடா இருக்கு? குளு குளுன்னு இருக்கு சார். உள்ளே செல்லும் காற்று ஆக்சிஜன், அது குளிர்ச்சியாக இருக்கும். வெளியே வரும் காற்று கார்பன் டை ஆக்சைடு, அது வெப்பமாக இருக்கும்னு இப்படி ஒரு வாத்தியார் கஷ்டப்பட்டு அன்னைக்கு பாடம் நடத்தினான். ஆனால் இன்னைக்கு எங்கள் தலைவர் பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்கிறாரு, 6800 அரசு பள்ளிகளில் நவீன அறிவியல் ஆய்வகம் அமைத்து தரப்படும், மாணவர்கள் அறிவியலை அற்புதமாக கற்பதற்கு வழிவகை செய்யப்படும் பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்கார். ஒரு காலத்தில் பெண்களை பற்றிய பாட்டெல்லாம் எப்படி இருந்துச்சு? பெண்களை வர்ணிக்கிற பாட்டா இருக்கும். பார்த்தீங்கன்னா அழகு அழகு அழகு, அழகை பற்றி பாட்டு அம்புட்டு இருக்கு. அவள் செந்தமிழ் தேன் மொழியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், பைங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள். யார்? டிஆர் மகாலிங்கம். எம்ஜிஆர் பாட்டு அப்படியே அப்ப வர்ணிக்கிறதுக்குனே பாட்டு எம்ஜிஆருடைய பாட்டெலாம். ஆஹா, மூடி கிடந்த இமை இரண்டும் பார் பார் என்றன, முந்தானை காற்றில் அடிவா வா என்றது, ஆடி கிடந்த கால் இரண்டும் நில் நில் என்றன, ஆசை மட்டும் வாய் திறந்து சொல் சொல் என்றது, அன்னக்கொடியிடை முன்னும் பின்னும் ஐயோ ஐயோ என்றது அப்படின்னு பாடுவார் எம்ஜிஆர். சிவாஜி கணேசன் எப்படி பாடுவார்? அடேங்க அப்பா, பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயிது, பூவாடை வீசி வர பூத்த பருவமா. ஒரு பெண் அழகா இருக்குன்னு சொல்லிட்டோம்னா அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. காரணம் அழகு. இப்போ ஒரு பாட்டு பார்த்தீங்களா, தேவாண்ணன் பாடுவார், சலோமியா சுண்ட கெஞ்சி சோறுடா, சுரும்பு கருவாடுடா, வாழ மீன் காலுடா, வர்ற ஸ்டைல பாருடா சலோமியா. இன்னொரு பாட்டு, விதவிதம்மா சோப்பு சீப்பு கண்ணாடி, எங்க அக்கா மக வந்து நின்னா முன்னாடி, எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடஞ்சிராம பாக்குறவன் கில்லாடி, டாவு டாவு டாவுடா டாவுலாட்டி டைடா அப்படின்னு பாடுவாரு. குன்றத்துல கோயில் கட்டி கும்மாலம்மா கும்மி அடிச்சு அப்படின்னு எம்புட்டு பாட்டு. வெறும் மகிழ்ச்சி பாட்டா இருக்கா? பெண்கள் மேல கோபம் வந்துருச்சுன்னா திட்டி பாடுற பாட்டு எம்புட்டு இருக்கு தெரியுமா? மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது, சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது, எழுதுங்கள் என் கல்லறையில் அவள் இரக்கம் இல்லாதவள் அப்படின்னு திட்டுறேன். இன்னொரு திட்டி பாட்டு எழுதியிருக்காங்க பாருங்க. ஒரு 3 முடிச்சால முட்டாள ஆனே கேளு கேளு, 3 முடிச்சால முட்டாள் ஆயிட்டானா. பொம்பளைங்க காதலைத்தான் நம்பி விடாதே நம்பி விடாதே அப்படின்னு அங்கே வேறு ஒருத்தர் ஆஹா அப்படிங்கிறாரு. யார்கிட்டயோ ஏமாந்துட்டாரு போல இருக்கு, ஆஹா அப்படிங்கிறாரு. பெண்களை வர்ணிக்கிறதுதான் ஆம்பளைய தான், பெண்களை திட்டுறதும் ஆண்கள் தான். அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு எதெல்லாம் மகிழ்ச்சி தரும், அழகை வர்ணிச்சா நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொன்னால் சந்தோஷப்படுவாங்க. ஒரு 5 பவுன் நகை போட்டு வந்திருக்கீங்க, இது யார் வாங்கி கொடுத்தது? எங்கள் மாமி நான் வயசுக்கு வந்தப்போ வாங்கி போட்டது 5 பவுன். அந்த 5 பவுன் நகைக்கு அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. ஆனால் அந்த அழகும் நகையும் அவங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து. அந்த நகையை போட்டுட்டு பஸ்ஸில் போக முடியுமா? யாரை பார்த்தாலும் திருடே மாதிரியே தெரியும் அந்த அம்மாவுக்கு. பக்கத்தில் ஒரு அம்மா வந்து உட்கார, யார் இவ என் பக்கத்தில் நெருங்கி நெருங்கி உட்காடுறா, அத்துட்டு போயிடுவாளோ அப்படின்ட்டு சேலை எடுத்து இப்படி மூடிக்குது. ஒரு 5 பவுன் நகை உங்களுக்கு நிம்மதியை கொடுக்காது, வேதனையை தான் கொடுக்கும். எங்கேயாவது வச்சிருக்கலாம் பத்திரமா, நம்மக்கிட்ட சொத்து இருக்குன்ட்டு. அழகு ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. வயசாகி போச்சுன்னா அந்த அங்கே நரைச்சதில் ஒரு அம்மா, அந்த அம்மாலாம் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருப்பாங்க. இன்னைக்கு என்னங்க நாங்களாம் என்னத்தை சொல்ல, அவ்வளோ ஒரு ஜாலியாக இருந்து இது பண்ண பிள்ளைகள்லாம் இன்னைக்கு பல்லு போய் உக்காந்துருக்குது. ஐயாங்க நல்லா இருக்கியா அப்படின்னு என் கூட படித்த பிள்ளை, என்னப்பா இப்படி இருக்கா, அப்புறம் இப்படியா இருப்பாங்க, நீயும் தான் வழக்க மண்டையாகி இப்படி போயிட்ட. சின்ன பிள்ளையில நல்லா அழகு ரொம்ப நாளைக்கு இருக்காது, நிரந்தரம் இல்லை. உங்கள்கிட்ட இருக்கிற நகை திடீர்னு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அடகு வச்சிருவீங்க, அவ்வளோதான். உங்கள்கிட்ட இருக்கிற சொத்தை கூட உங்களால் ஏமாற்றி யாராவது எழுதி வாங்கிட்டு போயிடுவாங்க.
இவை எல்லாவற்றையும் அழிக்க முடியாத ஒரு சொத்து எது என்றால் ஒரு பெண்ணுக்கு கிடைக்கக்கூடிய கல்வி. அந்த படிப்பு தாயா ஒரு பெண்ணுக்கு மிகப்பெரிய பவரு. எங்க அப்பா எனக்கு வந்து ஒரு 10 ஏக்கர் நிலத்தை எழுதி வச்சிருந்தாருன்னா லியோன் இந்த இடத்துல வந்து பேசிட்டு இருப்பானா? அங்க உட்காந்து விவசாயம் பண்ணி கணக்கு எழுதிட்டு இருப்பேன். தேங்காய் 5000, இன்னைக்கு ஒரு தேங்காய் 8 ரூபாய்க்கு போகுதுன்னு 5000 × 8ன்னு கணக்கு போட்டுக்கிட்டு இருப்பேன். எங்க அப்பா ஒரு 5 கடை எழுதி வச்சிருந்தாருன்னா கடைக்கு முதலாளியா இருப்பானே ஒழிய பாடநூல் கழக தலைவரா வந்து இங்கே என் சகோதரிகள் முன்னால கைதட்டு வாங்கிட்டு இருப்பேனா? எனக்கு என் தந்தை கொடுத்தது சொத்துக்கள் அல்ல, என் தந்தை எனக்கு கொடுத்தது கல்வி என்ற அழியாத சொத்து. வெள்ளத்தால் அழியாது, வெந்தனால் வேகாது, எப்படிப்பட்ட நிலையிலும் அழியாத செல்வம் எது என்றால் அதுதான் கல்வி. அந்த கல்வியை இன்று இந்தியாவிலேயே அதிகமாக பெண்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும் மாநிலம் தமிழ்நாடு. யார் சொல்லியிருக்கா தெரியுமா? இந்தியா டுடேன்னு ஒரு பத்திரிகை இன்னைக்கு ஆய்வு செய்து பெண்களுக்கு அதிகமாக கல்வி கொடுக்கும் மாநிலத்தில் 53% பெண்களுக்கு கல்வி கொடுத்த மாநிலம் முதலிடத்தில் தமிழ்நாடு என்ற பெயரை தட்டி சென்றிருப்பவர் நம் தளபதி ஸ்டாலின். இது ஒரு நாட்டுக்கு பெருமையா? ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி பாராளுமன்றத்தில் அறிவிக்கிறார், இப்ப நான் பேசினது இந்தியா தெரிஞ்சவங்க ஏதாவது தப்பா நினைச்சிடாதீங்க. அவர் என்ன பெரிய பெருமை பேசினார் தெரியுமா? மகா கும்பமேளாவில் 66 கோடி பேரை குளிக்க வைத்த சாதனை மோடி. இது ஒரு பெரிய சாதனை ஆயா. குளத்துல 66 கோடி பேரை குளிக்க வச்சாராம். இதுவா ஒரு நாட்டின் சாதனை? என் தலைவர் பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கிறாரு. ஒரு காலத்துல வந்து நம்ம ஒரு பாட்டு கேட்கணும்னா ரெக்கார்டு பிளேயர்ல கேட்போம், பார்த்துருக்கீங்களா? கல்யாண வீட்டில் போடுவாங்க, மணமகளே மருமகளே வா வா. அது ஸ்பீடாக தப்பாக வச்சான்னா மாறி மாறி ஓடும். மணமகளே மருமகளே வா வா, ஒழுங்கா வைடா. மணமகளே மருமகளே வா, டேய் ஸ்பீடை கரெக்டாக வைடா. மணமகளே மருமகளே வா வா, உன் வலது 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 அங்கனே நின்றுக்கிறேன். நீ இப்போ ரெக்கார்டே போட வேணாம், பிள்ளைய உள்ளே கூப்பிடுங்கடா. முகரே பாரு, மைக் செட்டு மூஞ்சி ஆளுங்க. ரெக்கார்டு பிளேயரில் கேட்டான். அப்புறம் எங்கள் பட்டிமன்றம் வந்த சமயத்தில் ஆடியோ கேசட்டுன்னு வந்துச்சு, பார்த்துருப்பீங்க. ஏன் ஒரு பட்டிமன்றத்தை 4 பாகமாக போடுவாங்க. அதுக்கப்புறம் சிடி வந்துச்சு, காம்பேக்ட் டிஸ்க்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா பென் டிரைவ் அப்படின்னு வந்துருச்சு. ஒரு பென் டிரைவில் 1000 பாட்டு. இப்போ அதையும் தாண்டி சிப்பு, நம்ம மொபைல் ஃபோனில் இந்த இவ்வளோண்டு தாயா இருக்கு. அதுக்கு பேர் என்ன? SIM card. அதுக்குள்ள எவ்வளவு மேட்ரியா.
கிட்டத்தட்ட 1,00,000 ஃபோனு, ஒரு 10,000 பாட்டு, நம்ம வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம் அம்புட்டும் இந்த சின்ன பிளேட்டு தானே செய்யுது. அந்த பிளேட்டுக்கு முக்கியமானது எது என்று சொன்னால், அந்த சர்க்கியூட்டுக்கு முக்கியமானது.